வணக்கம். எந்த ஒரு பிரச்சனையுமே, பிரச்சனைனா ப்ராப்ளம் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். எந்த ஒரு பிரச்சனையையும் முழுமையாக தீர்வு கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் அதற்கு மூல காரணத்தை வந்து நாம் அறிந்தே ஆக வேண்டும். ஓகே, அது மாதிரி அந்த மூல காரணத்தை வந்து இந்த அருந்ததிய சமூகம் வந்து இன்றைக்கி அறியாமல் இருக்கிறது மூட நம்பிக்கையிலும் மூட நம்பிக்கையாக தான் இருக்குது. ஓகே, என்னென்னா அருந்ததியர்கள், சக்கிலியர்கள் பாளையக்காரர்களாக இருந்தவர்கள், அதாவது காவல்காரர்களாக இருந்தவர்கள். தமிழ்நாடு முழுக்க, தென்னிந்தியா முழுக்க இருந்த ஒரு சமூகம், காவல்காரர்களாக இருந்த சமூகம். இந்த சமூகம் வந்து அதாவது சுயமரியாதை மிக்க சமூகம். ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய ஒரு சமூகம். எங்கே வேணாலும் போய் பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து பெரும்பாலும் அருந்ததியர் வசிக்கும் பகுதிகள் வந்து பாளையங்கள்னு தான் இருக்குது. ஓகே, எல்லா குறிப்புகள்லேயும் இருக்குது. ஓகே, அப்படி இருக்கும்போது அந்த பாளையக்கார வரலாற்று பின்னணியை வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் இந்த சமூகம் புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த சமூக முன்னோடிகள் வந்து ஒரு 250 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தென்னிந்தியாவினுடைய பாளையக்காரர்களாக, அதாவது காவல்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். ஓகே, ஸோ இங்கே இருந்த வந்து நிலங்கள், கோயில்கள் பெரும்பாலான இவர்களுக்கு தான் சொந்தமாக இருந்திருக்கிறது. ஓகே, அதுக்கப்புறமா வந்த இஸ்லாமியர்கள், பாமனி சுல்தான்கள், அப்புறமா திப்பு சுல்தான், ஹைதர் அலி, ஆங்கிலேய பிரெஞ்சு படைகள், மராட்டியர்கள் அப்படின்னு பலர் வந்து பின்னாடி உள்ளே வந்திருக்காங்க. ஓகே, ஆனால் இந்த பூர்வீக மண் அப்படிங்கிறது வந்து இந்த பாளையக்காரர்களுக்கு சொந்தம்தான். ஓகே, ஏன்ஷியன்ட் பாளையக்காரர்கள் அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய ஆரம்பமும் தோற்றமும் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், சக்கிலிப்பாளையம்னு ரவுண்டு பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள், சக்கிலிப்பாளையம். ஓகே, அதே மாதிரி இது வந்து த போலிகார்ஸ் ஆஃப் சவுத் இந்தியான்னு இருக்குது. ஓகே, பாளையக்காரர்களுடைய வரலாறு. இந்த வரலாறு நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா நம்ம இந்த சமூகத்துக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய சதி வந்து புரிஞ்சுக்கணும். என்னன்னாக்கா வந்து யார் யாரெல்லாம் வந்து எதிர்த்தாங்களோ, அது வந்து நவாப்களை எதிர்த்தவர்கள் அல்லது ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர்கள், பிரெஞ்சு படைகளை எதிர்த்தவர்கள், அதாவது இது என்னோட மண், என்னோட சொத்து அப்படின்னு நினச்சி வெளியிலேருந்து உள்ளே வந்தவனை எதிர்த்தவன் எல்லாம் வீழ்த்தப்பட்டார்கள். ஓகே, ஆங்கிலேயருக்கு ஆதரவாக இருந்த ஒரு சில பாளையக்காரர்கள் தான் வந்து பின்னாளில் ஜமீன்தாராக மாற்றப்பட்டார்கள். இந்த ஜமீன்தாரு அப்படிங்கிறதே வந்து ஒரு முகலாய பட்டம். ஓகே, அதே மாதிரி மிராசுதார் அப்படிங்கிறது வந்து மராட்டியர் பட்டம். ஓகே, ஸோ இந்த 17ஆம் 18ஆம் நூற்றாண்டினுடைய வரலாறு வந்து முற்றிலுமாக மறைக்கப்பட்டு இருக்கிறது. இது வந்து இந்த அருந்ததி சமூகத்துக்கு தெரியறதே இல்லை, புரியறதே இல்லை, சொன்னாலும் கேட்டுக்கிறதும் கிடையாது. ஓகே, அந்த வரலாறுனுடைய அடிப்படை அம்சம் புரிஞ்சாதான் வந்து இன்றைக்கி நம்ம ஏன் இந்த நிலைமையில் இருக்கோம் அப்படிங்கிற புரிதல் வந்து ஏற்படும். உதாரணமாக இந்த பாளையக்காரர்களை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, they have unlimited resources, independent attitude and have huge influence, local influence. Okay, so அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அன்லிமிட்டெட் ரிசோர்ஸஸ்னால் என்ன? அதிக அளவு, மிக அதிக அளவு பொருளாதாரம் அல்லது பொருட்செல்வம். ஓகே, ஸோ உனக்கு வந்து தேவைக்கு அதிகமாக இருந்தால் தானே வந்து போருக்கெல்லாம் கூட போகணுன்னு யோசிப்பேன். ஓகே, தேவையே இல்லைனாக்கா எப்படி அதை பற்றி சிந்திப்பேன்? ஓகே, ஸோ அதே மாதிரி இண்டிபெண்ட் ஆட்டிடியூட், சுயமாக சிந்திக்கிறது. ஓகே, இப்படி இருந்திருக்காங்க முன்னாடி பாளையக்காரர்கள். ஓகே, அந்த பாளையக்காரர்களை வீழ்த்தப்பட்டது, இவங்ககிட்ட இருந்த ஆயுதங்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது, இவங்ககிட்ட வந்து பொருட்செல்வம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வந்து நில உடைமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக வந்து நிற்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு அடிப்படை புரிதலை வந்து ஏற்படுத்திக்கிங்க. ஓகே, இல்லைனாக்கா திருப்பி திருப்பி வந்து ஒரு தவறான அரசியல் பாதையிலே வந்து நீங்களும் போகிறீங்க, சில தலைவர்களும் கூட்டி போகிறாங்க, இல்லை ஒரு சில கட்சிகள், குறிப்பாக திராவிட கட்சிகள் வந்து உங்களை வந்து வேறு ஒரு பொய்யான ஒரு சித்தாந்தத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகே, இன்றைக்கி வரைக்கும் எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது, பிரிட்டிஷ்காரன் எழுதி வச்சுட்டு போன எத்தனையோ புத்தகங்கள், வரலாற்று ஆவணங்கள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து அரசாங்கத்துக்கு தெரியாத அருந்ததியர்கள் யாருன்னு ஏன் வெளியில் வந்து இது வரைக்கும் சொல்லலை? ஓகே, ஸோ சவுத் இண்டியன் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்னு ஒரு புக் இருக்குது. ஓகே, ஸோ வால்யூம் 1, 2, 3 அப்படின்னு நிறைய விட்டுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து செஞ்சியில் இருக்கிற சக்கிலி கோட்டையை பற்றி அது சொல்லுது, காளஹஸ்தி கள்ளிவேடு பக்கத்தில் இருக்கிற சக்கிலி கோட்டையை பற்றி சொல்லுது, வெள்ளூர் ஃபோர்ட்டே வந்து சக்கிலர்கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லுது. ஓகே, இந்த வரலாறுலாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? யார் யாரால் ஒடுக்கப்பட்டோம் அடக்கப்பட்டோங்கிறத ஏன் வந்து வெளிப்படையாக வந்து அரசாங்கம் வந்து இந்நாளுக்கு வரைக்கும் பேசி சொல்லி இந்த மக்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தலை? ஏன்னா இவங்களுடைய சமூக நீதி கொள்கை வந்து வாழணும். ஓகே, இந்த மக்களை வந்து இப்படியே அடித்தட்டில் வச்சுருக்கணும், அப்போ தான் இவங்க அரசியல் பண்ண முடியும் இல்லையா? ஆனால் அருந்ததியர்களும் நீங்களும் வந்து இந்த சூழ்ச்சியை வந்து நீங்கள் புரிஞ்சிக்கிறதே இல்லை. ஓகே, ஸோ தற்சார்பு உடையவர்களாக மாறணுங்கிற எண்ணமும் பலருக்கு இருக்கிறதில்ல. அதே மாதிரி இந்த மக்களை வந்து தற்சார்பு உடையவர்களாக மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமும் வந்து நோக்கமும் வந்து அந்த தலைவர்களுக்கும் இல்லை. ஓகே, தற்சார்பு உடையவர்கள்னால் என்ன? என்னோடய குடும்பத்தை இந்த என்னால் பாதுகாக்க முடியணும். ஓகே, அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி. ஓகே, ஸோ ஒவ்வொரு மனுஷனையும் வந்து தனக்கு தேவையானதை வந்து பூர்த்தி செய்து கொள்ள முடிகிற அளவுக்கு வந்து உருவாக்கணும். அதுதான் வந்து தற்சார்பு கொண்டது. ஓகே, அதனால் வந்து அதே மாதிரி வந்து இந்த சமூகத்துக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து நீங்கள் வரலாற்றில் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீரர்கள் அப்படின்னு தான் இருக்குது. ஓகே, வேறு எந்த சமூகத்துக்கு வீரன் அப்படிங்கிற ஒரு அடைமொழி இருக்குது சொல்லுங்கள்? நீங்கள் யோசிங்க. ஓகே, வேறு எந்த சமூகத்துக்கும் இந்த ஒரு அடைமொழி கிடையாது. ஓகே, வீரன்னா என்ன? கரேஜ், தைரியம். அதாவது சொல்லுவாங்க, அது 9 லட்சுமி சொல்லுவாங்க, தனலட்சுமின்னு சொல்லுவாங்க இல்லையா? சாரி, தனலட்சுமின்றது பணம். ஓகே, ஸோ 9 வகையான, அது மாதிரி 9 வகையான லட்சுமிகள் சொல்லுவாங்க. அதில் வந்து மிக மிக முக்கியமானது வந்து இந்த தைரிய லட்சுமி. தைரியம் இருந்தாக்கா நம்ம விட்டு போன மற்ற எல்லா லட்சுமியும் தைரிய லட்சுமி இருந்தால் திரும்பி வந்துடுவாங்களாம். அதுவும் உண்மையும் கூட. ஏன்னா திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, ஊக்கமுடையல் ஆக்கமுடைமை. எவன் வந்து தன்னால் முடியும் ஓகே அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறானோ அவனுக்கு ஆக்கம், ஆக்கம்னா என்ன? பொருளாக்கம் வந்து உடமையாக இருக்கும். ஓகே, அதனால் வந்து இந்த சமூகம் வந்து கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற வந்து வந்து அந்த அறிவையும் திறமையும் வந்து பாராட்டணும். ஓகே, ரெண்டாவது வந்து என்கிட்ட பணம் இல்லையே, பொருள் இல்லையே, அது அதிகாரம் இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை வந்து தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. ஓகே, ஏன்னா நமக்கு வந்து சிந்திக்கிறதுக்கு கடவுள் வந்து அருமையான மூளையை கொடுத்துருக்கான், தைரியத்துக்கு வந்து வீரமான ஒரு மனநிலையை கொடுத்துருக்கான், செயல்படுறதுக்கு ஆற்றல் மிகு கைகள் இருக்குது. ஓகே, ஸோ இது இருக்கும்போது வேறு என்ன தேவை? அதனால் வந்து எல்லாமே இருப்பதாக உணருங்கள், வலிமையானவர்களாக உணருங்கள், நம்மளால் முடியுன்றதை உணருங்கள். என்ன உதாரணத்துக்கு நானும் சரி, என்னோடய மச்சானும் சரி, நாங்கள் எல்லாருமே ஐடியில் இருக்கோம். ஓகே, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நாங்கள் ஒன்றுமே இல்லை. ஓகே, we were just காலேஜில் படிச்சுட்டு இருந்தோம். அது மாதிரி 2002 தான் நான் வந்து வேலைக்கே சேர்ந்தேன். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து 2 அப்பார்ட்மெண்ட் என்கிட்ட இருக்குது, 2 கார் இருக்குது. இது வந்து நான் வந்து பெருமைக்காக சொல்லிக்கல. பட் ஆனால் வந்து மனித முயற்சியால் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு 20 வருஷத்தில் மிகப்பெரிய மாற்றம் வந்து பண்ண முடியும் அப்படின்னாக்கா அது உங்களாலேயும் பண்ண முடியும்.
அதாவது அதே மாதிரி வந்து அருந்ததியர்களுக்கு வந்து இயற்கையாகவே அந்த தலைமை பண்பு ரொம்ப இருக்குது. தலைமை பண்புனா என்ன? சுயமாக சிந்திக்கிறது, எதிர்காலம் வந்து எப்படி இருக்கும்னு யோசிக்கிறது, அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துறது, வர சவால்களை எதிர்கொண்டு அதை வந்து வெற்றிகரமாக செய்து முடிக்கிறது. இதுதான் வந்து ஒரு தலைமை பண்பு அல்லது லீடர்ஷிப்னு சொல்லலாம். அது வந்து நமக்கு இயற்கையாகவே கடவுள் நம்ம முன்னோர்கள்கிட்ட இருந்து நமக்கு வந்திருக்கு. ஓகே, அதனால் வந்து தயவு செஞ்சு நான் மறுபடியும் கேட்டுக்கிறேன், உங்களை வந்து பலமற்றவர்களாக என்றைக்குமே உணராதீங்க. ஏன்னா பலமற்று இருக்கிறவர்களை வந்து இந்த உலகம் வந்து மதிக்கவே மதிக்காது. ஓகே, பலம் உள்ளவர்களாக வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நினைங்க. நமக்கு உள்ளே இருக்கிறது தான் வெளியில் வரும், சட்டியில் இருக்கிறது தான் அகப்பையில் வரும். அதனால் நம்ம வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்கவர்களாக இருந்தால் இந்த உலகத்தையே ஜெயிக்கலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் பண்ணிங்கனாக்கா அதை வந்து உலகம் ஃபுல்லாக எடுத்துன்னு போய் நீங்கள் மார்க்கெட் பண்ணலாம், சேல் பண்ணலாம், வேர்ல்டு மார்க்கெட்டை கேப்சர் பண்ணலாம். ஓகே, மிகப்பெரிய செல்வந்தர்களாக நம்ம மாறலாம். அந்த செல்வம் வந்து எங்கே ஆரம்பிக்குது? நம்ம மனித மூளையில் வந்து ஆரம்பிக்குது. ஓகே, கல்வியா வீரமா செல்வமான திருவிளையாடல் கேட்டிருப்போம். முதலில் வருவது இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கல்வி தான். படிச்சுக்கிட்டே இருங்க, நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கிட்டே இருங்க. ஓகே, அந்த திறமையை வளர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் நாளுக்கு நாளுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் சம்பளம் உயருது. ஓகே, அதே இடத்துல இருந்தோம்னாக்கா வந்து கண்டிப்பாக வந்து சம்பளமும் உயராது, பதவியும் உயராது. ஓகே, அதே மாதிரி வந்து அரசாங்க வேலைக்கு மட்டும்தான் போகணும் அப்படின்லாம் வந்து தயவு செஞ்சு நினைக்காதீங்க. தனியார் துறையில் வந்து அதுவும் குறிப்பாக நம்ம மக்களுக்கு வந்து தகுதியும் திறமையும் அதிகமாகவே இருக்குது. ஓகே, அதனால் வந்து மரபணு ரீதியாக கூட சொல்கிறேன். ஓகே, ஸோ அதனால் வந்து இனிவரும் காலங்களில் வந்து தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. யாரையும் வந்து நம்ம எதிரியாக பார்க்க தேவையில்லை. எந்த சமூகமும் நமக்கு வந்து எதிரி இல்லைன்னு நினச்சிங்க. எந்த மதமும் எந்த சமூகமும் நமக்கு எதிரி இல்லை. ஓகே, நம்மளுடைய முன்னேற்றம், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, நம்ம சுற்றி இருக்கிறவங்கள வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, இதை மட்டும் பாருங்கள். ஓகே, இந்த சமூகத்தில் பிறந்தேன் அப்படிங்கிறதுக்காக என்னோடய லேர்னிங்ஸு, நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து சொல்கிறேன். இதை ஏற்பதும் ஏற்காததும் உங்களுடைய விருப்பம். ஆனால் எதிர்காலத்தை வந்து தன்னம்பிக்கை உள்ள மனிதர்களாக உருவாக்குங்கள் எதிர்கால தலைமுறையை. ஓகே, படிக்க வைங்க நல்லா. ஓகே, அந்த தகுதியை நமக்கு வந்து முதல்ல கொடுக்கறது அந்த படிப்பு தான். அதிலேருந்து தான் வந்து ஒரு செய்கிறதுக்கான வந்து வீரம்ங்கிறதுனா ஒரு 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 ஆக்டிவிட்டியை வந்து ஒரு செயலை வந்து செவ்வனே செய்து முடிக்கிறது. ஓகே, தைரியமாக, அதுதான் வீரம். ஓகே, அதுக்கப்புறம் தான் பொற்செல்வம் வரும். சரிங்களா? இந்த ஆர்டரில். நன்றி, வணக்கம்.